Welcome to JSR IAS ACADEMY. நான் பிரான்சிஸ் சகாய ஆரோக்கியமேரி. நம்ம இப்போ TNPSCல 8th யூனிட்டை பற்றி பார்த்துட்டு வரோம். 8th யூனிட்ல இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்ல இருந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோவும் நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா 8th யூனிட்ல மேக்ஸிமம் மார்க் வாங்குறதுக்கு உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8th யூனிட்ல இருக்கக்கூடிய சிலபஸில் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய வரலாறு அப்படின்னு இருக்கும். சரிங்களா? நம்ம 8th யூனிட்ல படிக்கக்கூடியதுலேயே ஒரு மிகப்பெரிய டாபிக் அப்படின்னா இந்த டாபிக் தான். இதுல இந்த இலக்கிய வரலாறு அப்படின்றத என்னென்னலாம் படிக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் சங்கம் மருவிய காலத்துல என்னென்ன இலக்கியங்கள்லாம் இருக்கு அப்படின்றது, நெக்ஸ்ட் காப்பியங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றது, பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், இலக்கண நூல்கள் என்னென்னலாம் இருக்கு, நீதி நூல்கள் என்னென்ன இருக்கு, இக்கால இலக்கியங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத இதுல பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ சங்க இலக்கியம் அப்படின்னா சங்க இலக்கியம் எப்படி உருவாச்சு, மூன்று சங்கங்கள் எப்படி இருந்தது, அந்த மூன்று சங்கத்திலையும் என்னென்ன இலக்கியங்கள் எழுதப்பட்டது, சங்க காலத்துக்கான இலக்கண நூல்கள் என்னென்ன, அடுத்து சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் சொல்றோம், 18 மேல் கணக்கு, 18 கீழ்கணக்கு, இந்த 18 18 நூல்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதுல ஒவ்வொரு நூலை பத்தினா ஃபுல் டீடைல் வந்துட்டு அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த கிளாஸ்ல வந்துட்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சங்க இலக்கியங்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ சங்க இலக்கியங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி சங்க காலம் அப்படின்னா என்னன்னு தெரியணும், சங்கம் அப்படின்னா என்னன்னு தெரியணும். சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டுல சேர, சோழ, பாண்டியர்கள் மூன்று பேருமே ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த மூன்று பேருமே தமிழ் வளர்த்திருக்காங்க. ஆனா இந்த மூன்று பேர்த்துல சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாண்டியர்கள் தான். சரிங்களா? அப்போ சங்கம் வைத்து தமிழ் வளர்த்திருக்கக்கூடிய பெருமை யாருக்கு உண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டியர்கள். பாண்டியர்களுடைய அவங்களுடைய காலகட்டத்துலதான், அவங்களுடைய ஆட்சி பகுதியில தான் இந்த முச்சங்கம் அப்படின்றது மூன்று சங்கங்களும் வச்சு தமிழ் வளர்த்தாங்க. ஓகேங்களா? சங்கம் அப்படின்ற சொல் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தொல்காப்பியத்துல வந்துட்டு சொல்லப்படவில்லை. சரிங்களா? அப்போ சங்கம் அப்படின்ற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தினவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மணிமேகலையை எழுதின சீத்தலை சாத்தனார் அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சங்கம் அப்படின்ற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தி இருக்கிறார். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கம் அப்படின்றதுக்கான குறிப்பு எங்க இருக்கு, ஆதாரத்தோட நம்ம நிரூபிக்கணும் இல்லையா? அதனால குறிப்பு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநாவுக்கரசர் எழுதின தேவாரத்துல வந்துட்டு ஒரு லைன் வருது. எப்படி வருதுன்னா, நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிளி தருமிக்கு அருளினோன் கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வருது. இதுலதான் சங்கம் அப்படின்ற சொல்ல பத்தின ஒரு குறிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? தொல்காப்பியத்துல சங்கம் அப்படின்ற சொல்லே இல்ல.
சங்கம் அப்படின்ற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிமேகலையோட ஆசிரியர் சீத்தலை சாத்தனார் தான் ஃபர்ஸ்ட் பயன்படுத்தியிருக்கிறாரு. சங்கம் பத்தின குறிப்பு, சங்கம் அப்படின்னா புலவர்கள் எல்லாரும் கூடி தமிழ் இல்லைன்னா இலக்கியங்கள் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இதை பத்தின குறிப்பு எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநாவுக்கரசர் எழுதின தேவார பாடல தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சங்க காலத்துல பாண்டியர்களோட காலத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 சங்கம் இருந்தது. அந்த முச்சங்கம் இருந்தது. முச்சங்கத்துல இந்தந்த அரசர்கள் இருந்தாங்க, இந்தந்த புலவர்கள் இருந்தாங்க, இத்தனை காலம் நடைபெற்றது, இந்தந்த நூல்கள்லாம் எழுதப்பட்டது அப்படின்ற செய்திகள் இருக்கு இல்லையா? முச்சங்கம் பத்தின முழுமையான வரலாற்று செய்திகள் இது எல்லாத்தையும் முதன் முதல்ல எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இறையனார் களவியல் அப்படின்ற ஒரு நூலுக்கு உரை எழுதின நக்கீரர் தான் வந்துட்டு முதன் முதல்ல சொல்லியிருக்கிறார். முச்சங்கம் பத்தின வரலாற்று செய்திகள் எல்லாத்தையும் முழு டீட்டெயிலையும் ஃபர்ஸ்ட் யார் சொன்னதுன்னா நக்கீரர் சொல்லியிருக்கிறார். எங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இறையனார் களவியல் அப்படின்ற ஒரு நூல் இருக்கு. அந்த நூலுக்கு நக்கீரர் தான் உரை எழுதியிருக்கிறாரு. அந்த உரையில தான் இந்த முச்சங்கம் பத்தின செய்திகள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 சங்கம், இந்த முச்சங்கத்துல பத்தின முழு டீட்டெயில் இதுல இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு சங்கமும் எங்க நடந்துச்சு, எவ்வளவு நாள் நடந்துச்சு, அந்த சங்கத்தை ஆதரித்த அரசர்கள் யாரு, பாடிய அரசர்கள் எத்தனை பேரு, அந்த சங்கத்துல இருந்த புலவர்கள் எத்தனை பேரு, மொத்தமா அந்த சங்கத்துல இருந்த நூல்களை பாடின புலவர்கள் எத்தனை பேரு, என்னென்ன நூல்கள் எழுதுனாங்க, ஒரு சில புலவர்கள் முக்கியமான புலவர்களுடைய பெயர், அந்த சங்கத்துல என்ன இலக்கண நூல் எழுதப்பட்டது அப்படின்றத பத்தி முழு டீட்டெயில் தான் இதுல பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ முதற் சங்கம். முதற் சங்கம் எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்மதுரை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இந்த தென்மதுரை எங்க இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பருளி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு இருந்திருக்கும். நம்ம குமரி கண்டம் இருந்தது, அங்க பருளி ஆறு அப்படின்ற ஒரு ஆறு ஓடிச்சு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அந்த பருளி ஆற்றோட கரையில தான் முதற் சங்கம் நடந்தது. சரிங்களா? எவ்வளவு நாள் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4440 ஆண்டுகள் வந்துட்டு இருந்திருக்கு முதற் சங்கம். அதுல அரசர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காய்ச்சின வழுதி முதல் கடுங்கோன் வரைக்கும் கிட்டத்தட்ட 89 அரசர்கள் இருந்திருக்காங்க. இந்த 89 பேர்ல 7 அரசர்கள் மட்டுமே சங்ககால நூல்களை வந்துட்டு பாடியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து முதற் சங்கத்துல இருந்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 549 பேர். இதுல பாட்டு பாடினவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி பின்னாடி வந்திருக்கக்கூடிய புலவர்கள் எல்லாரும் சேர்ந்து பாட்டு பாடியிருப்பாங்க. அப்ப முதற் சங்க நூல்களை பாடின மொத்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா 4449 பேர் பாடியிருக்காங்க. ஆனா முதற் சங்கத்துல இருந்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா 549 பேர் தான் இருந்திருப்பாங்க. சரிங்களா?
அப்போ முதற் சங்கத்துல என்னென்ன நூல் எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, கல்லரியாவிரை, அகத்தியம். சரிங்களா? இதுல பரிபாடல் இம்பார்ட்டன்ட், முதுநாரை முதுகுருகு ரொம்ப முக்கியம், அகத்தியமும் முதற் சங்க காலத்துல தான் எழுதப்பட்டது. சரிங்களா? இதெல்லாம் முக்கியம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முதற் சங்க காலத்துல இருந்த புலவர்கள்ல ஒரு சில பேர் யார் யார் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அகத்தியர் இருந்திருக்கிறாரு, குருபரன் அப்படின்றவர் இருந்திருக்காரு, திரிபுரம் எரிந்த விரிசடை கடவுள் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்காரு, குன்றெறிந்த வேல், முரஞ்சியூர் முடிநாகராயர், நிதியின் கிழவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்களா? இவங்க எல்லாமே முதற் சங்க காலத்துல இருந்த புலவர்கள். சரிங்களா? இப்போ புலவர்கள் அதாவது மனிதர்கள் மட்டும்தான் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, புலவர்களோட விட கடவுளர்களும் வந்து முதற் சங்கத்துல கலந்து கொண்டார்கள் அப்படின்ற செய்தி இருக்கு. சரிங்களா? இதுல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கடவுளுடைய பெயர்களும் இருக்கு. இது யார் யாரு அப்படின்றது பின்னாடி நான் சொல்றேன். சரிங்களா? அப்போ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முதற் சங்க காலத்துல எழுதப்பட்ட இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அகத்தியம் மட்டும்தான் எழுதியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாவது சங்கம். ஓகேங்களா? இரண்டாவது சங்கம் எங்க நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கபாடபுரத்துல நடந்திருக்கும். சரிங்களா? இந்த கபாடபுரம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குமரி ஆற்றங்கரை அப்படின்ற ஒரு ஆற்றங்கரை இருந்திருக்கு, அங்கதான் நடந்திருக்கு. எவ்வளவு காலம் நடந்துச்சு அப்படின்னா 3700 ஆண்டுகள் வந்து நடந்திருக்கு. சரிங்களா? இத எந்தெந்த அரசர்கள் இருந்திருக்காங்கன்னா வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரைக்கும் கிட்டத்தட்ட 57 அரசர்கள் இருந்திருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரைக்கும் 57 அரசர்கள் இருந்திருக்காங்க. இதுல எத்தனை பேர் பாட்டு பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 5 பேர் பாடியிருக்காங்க. இந்த இரண்டாவது சங்கத்துல இருந்த புலவர்கள் எத்தனை பேருன்னா 59 பேரு. மொத்தம் பாடினவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3700 பேர். இதுல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காலமும் 3700, இருந்திருக்கக்கூடிய மொத்த புலவர்கள் 3700. சரிங்களா? இதுல என்னென்ன நூல் எழுதியிருக்காங்க அப்படின்னா அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூதபுராணம், பெருங்களி, குறுகு, வியாழமாலை அப்படின்னு சொல்லிட்டு நூல் எழுதியிருக்காங்க. சரிங்களா? இதுல நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா அகத்தியம், தொல்காப்பியம் நமக்கு தெரியும். இந்த மாபுராணம், பூதபுராணம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருங்களி அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காங்க. சரிங்களா? பின்னாடி சங்க நூல்ல எழுதும் போது படிக்கும் போது ஒரு நூலுக்கு குறுங்கலின்னு சொல்லுவோம். குறுங்களி என்று அழைக்கப்படுவது எது, பெருங்களி எந்த காலத்துல எழுதப்பட்டது அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதனால இந்த பெருங்களி அப்படின்றது இரண்டாவது சங்க காலத்துல எழுதப்பட்ட ஒரு நூல். சரிங்களா? அப்போ யார் யாரெல்லாம் புலவர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னா அகத்தியம், தொல்காப்பியம் இருந்துச்சுன்னா அகத்தியரும் தொல்காப்பியரும் இருப்பாங்க. வேற யாரு புலவர்கள் அப்படின்னா இருந்தையூர் கருங்கோழி, மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறுபாண்டரங்கன், திரையன் மாறன், இந்த மாதிரியான பேர் கொண்ட புலவர்கள்லாம் இருந்திருக்காங்க. சரிங்களா? அப்போ இரண்டாவது சங்க காலத்துல எழுதப்பட்ட இலக்கண நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியம், அகத்தியம். இந்த ரெண்டு இலக்கண நூலும் இரண்டாவது சங்க காலத்துல எழுதப்பட்டிருக்கக்கூடிய இலக்கண நூல்கள். சரிங்களா? இப்போ மூன்றாவது சங்க காலம். மூன்றாவது சங்கம் எங்க இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரையில நடந்துச்சு. எந்த ஆற்றங்கரை அப்படின்னா வைகை ஆற்றங்கரை. எவ்வளவு காலம் இருந்துச்சு அப்படின்னா 1850 ஆண்டுகள் இருந்திருக்கு. இதனுடைய மன்னர்கள் யாராருன்னா முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரைக்கும் 49 பேர் இருந்திருக்காங்க. சரிங்களா? இதுல இப்ப ரெண்டாவது சங்க காலம் வந்துட்டு முடத்திருமாறன் வரைக்கும் இருந்திருக்கும். சரிங்களா? இதுல முதல் சங்கத்தோட இடமும் அதாவது தென்மதுரையும், இரண்டாவது சங்கத்தோட இடம் கபாடபுரம் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே கடல்கோளால் வந்துட்டு அழிஞ்சிருக்கும். சரிங்களா? முடத்திருமாறனோட ஆட்சி காலத்துல கபாடபுரம் கடல்கோளால் அழிஞ்சு கடலுக்குள்ள போயிருச்சு. அவருக்கு ஒரு கஷ்டம், நம்ம சங்கம் வச்சு தமிழ் வளர்க்கணும், இப்படி அந்த இடம் அழிஞ்சு போச்சு, அடுத்து என்ன பண்றது அப்படின்றனால அவருக்கு தமிழ் மீது இருந்த ஈடுபாடுனால மறுபடியும் மூன்றாவது சங்கத்தை அவரே ஆரம்பிக்கிறார். சரிங்களா? அதனாலதான் இரண்டாவது சங்கம் மூன்றாவது சங்கம் இரண்டுக்கும் உடையவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா முடத்திருமாறன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ முடத்திருமாறன் வந்துட்டு மூன்றாவது சங்கத்தை தொடங்கி வைக்கிறாரு. யாரு வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உக்கிர பெருவழுதி வரைக்கும் கிட்டத்தட்ட 49 அரசர்கள் இருந்திருக்காங்க. இந்த 49 பேர்ல 3 பேர் மட்டும்தான் அந்த மூன்றாவது சங்கத்துக்கான நூல் எழுதியிருக்காங்க. மொத்தமா இருந்த புலவர்கள் எத்தனை பேரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 49 பேர். இங்க அரசர்களும் 49, புலவர்களும் 49. சரிங்களா? மொத்தமா இருந்த புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா 449 பேர் இருந்திருக்காங்க. சரிங்களா? அப்போ மூன்றாவது சங்கத்துல எழுதப்பட்ட நூல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெடுந்தொகை. நெடுந்தொகைக்கு இன்னொரு பேர் என்ன? அகநானூறு. சரிங்களா? அடுத்து குறுந்தொகை, நச்சினை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, கலித்தொகை. இது எல்லாமே எட்டு தொகை நூல்கள். அது மட்டுமல்லாம கூத்து, வரி, சிற்றிசை இந்த நூல்களும் மூன்றாவது சங்க காலத்துல எழுதப்பட்டதுதான். சரிங்களா? அப்போ இருந்த புலவர்கள் யாராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுமேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், நல்லுந்துவனார், மதுரை இளநாகனார், நக்கீரனார். இந்த புலவர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க. சரிங்களா? இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா திரையன்மாறன் எந்த காலத்து புலவர் அப்படின்னு கேட்கலாம். நக்கீரர் வந்துட்டு எந்த சங்க காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மூன்றாவது சங்க காலத்தை சேர்ந்தவர் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? அப்போ மூன்றாவது சங்க காலத்திலையும் எழுதப்பட்ட இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அகத்தியம், தொல்காப்பியம் அப்படின்றதான். சரிங்களா? இதுல வந்துட்டு உங்களுக்கு கொஸ்டின் எப்படி வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த மன்னர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், எந்த இடம் அப்படின்றது கேட்கலாம், இல்ல அப்படின்னா எதையாவது நூலை கொடுத்து இது எந்த சங்க காலத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூன்று சங்கத்துக்கும் உரிய இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அகத்தியமா சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இதுல கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துருங்க.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மூன்று சங்கம் இருந்ததுக்கான சான்றுகள். ஓகேங்களா? எங்கெங்கெல்லாம் முச்சங்கம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பெரிய புராணத்துல வந்துட்டு தலைச்சங்கத்து புலவனார் முன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி வருது. சரிங்களா? தலைச்சங்கத்து புலவனார் முன் அப்படின்னா தலைச்சங்கம் அப்படின்றது முதல் சங்கத்தை சொல்லுவோம். அந்த புலவர்கள் முன்னாடி அப்படின்னு சொல்லி சொல்ல வருது பெரிய புராணத்துல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அருந்தமிழ் மூன்றும் தெரிந்த காலை அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரிங்களா? இது எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அகநானூற்றோட உரைப்பாயிரத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து அப்பர் தேவாரத்துல சொல்லியிருக்காங்கன்னு படிச்சோம். சரிங்களா? நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்சனக கிளி தருமைக்கு அருளினோன் கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பர் தேவாரத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்னமனூர் செப்பேடு சொல்லுது. சின்னமனூர் செப்பேடு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரிங்களா? இந்த கொஸ்டின் TNPSC கேட்டிருக்காங்க. மாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மதுரையில சங்கம் வைத்து வளர்த்ததை பத்தி சொல்லியிருக்குது. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்னமனூர் செப்பேடு தான் இதை பத்தி சொல்லியிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அயல்நாட்டு பயணிகள் நிறைய பேர் இங்க வந்துட்டு போயிருக்காங்க. அதுல தாலமியோட நூல்கள்லையும் பிளினியோட நூல்கள்லையும் இந்த முச்சங்கம் இருந்ததுக்கான குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் நம்ம வரலாறுல படிச்சிருப்போம். அந்த நூலுலையும் இங்க மதுரையில வந்துட்டு முச்சங்கங்கள் இருந்தது அப்படின்ற செய்திகள் இருக்கு. சரிங்களா? வேற எங்க செய்திகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இலங்கையோட வரலாற்று நூல்கள் இருக்கு. அதுல மகாவம்சத்துல ராஜவாலி, ராஜரத்னாகிரி அப்படின்ற நூல்லாம் சொல்லியிருக்காங்க. மகாவம்சம், தீபவம்சம் அப்படின்னாலும் நூலை படிப்போம். ஆனா தீபவம்சத்துல முச்சங்கம் இருந்ததுக்கான சான்றுகள் கிடையாது. என்னென்ன நூல்னு பாத்துக்கோங்க. மகாவம்சம், ராஜவழி, ராஜ ரத்னகிரி இந்த மூன்று நூல்களை வந்துட்டு முச்சங்கம் இருந்ததுக்கான குறிப்புகள் நிறைய இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முச்சங்கம் இருந்ததுல கடவுளுக்கான பேர் சொல்றாங்க. சரிங்களா? இதுல திரிபுரம் எரிந்த விரிசடை கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. திரிபுரம் எரிந்த விரிசடை கடவுள் அப்படின்னா யாருன்னா சிவனை தான் சொல்றாங்க. ஆலவாய் பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆலவாய் பெருமான் அப்படின்னா யாருன்னா சிவனை தான் சொல்றாங்க. குன்று எரிந்த வேல், வேலுன்னு வந்துட்டாலோ இல்லைன்னா குன்று, குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதனால குன்று எரிந்த வேல் அப்படின்னா யார சொல்றாங்கன்னா முருகனை சொல்றாங்க. அடுத்து துவரை கோமான் அப்படின்னா யாருன்னா கண்ணனை சொல்றாங்க. நிதியின் கிழவன் அப்படின்னா யாருன்னா குபேரனை சொல்றாங்க. சரிங்களா? நம்ம பொதுவாவே நிதிக்கெல்லாம் வந்துட்டு குபேரர் தான் தேடி போவோம். அதனால நிதியின் கிழவன் அப்படின்னா யாருன்னா குபேரனை சொல்றாங்க. இது ஒரு தடவை TNPSC கேட்டிருக்காங்க. நிதியின் கிழவன் என்று அழைக்கப்படுபவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 ஆப்ஷன், சிவன், முருகன், கண்ணன், குபேரன் அப்படின்னு 4 ஆப்ஷன் இருந்தது. குபேரன் அப்படின்றது தெரியணும். சரிங்களா?
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முச்சங்கம் பார்த்துட்டோம். முச்சங்கம் பத்தின மொத்தமான செய்திகள் தான் அதுல பார்க்க போறோம். சரிங்களா? ஒவ்வொரு சங்கத்திலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட அரசர்கள் ஆதரிச்சாங்கன்னு பார்த்தோம். இந்த மூன்று சங்கத்தையும் ஆதரிச்ச மொத்த அரசர்கள் எத்தனை பேரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல 89, அடுத்து 59, 49, மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 197 பேர் இருந்திருக்காங்க. மொத்த காலம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 4440, அடுத்து 3700, அடுத்து 1850. மொத்தமான காலம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 9990 ஆண்டுகள் இருந்திருக்கு. சரிங்களா? மொத்த புலவர்கள் அதே போல 4449 பேர், அடுத்து 3700, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 449 பேர். மொத்த புலவர்கள் நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க 8598 பேர். இது வந்துட்டு ஒன்னொன்னு குறைஞ்சு 197 ஞாபகம் வந்துடும். இது ஒரு 10 குறைஞ்சு 9990ன்றது ஞாபகம் வந்துடும். இங்க மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க 8598 பேர் அப்படின்றது. சரிங்களா? இப்போ மூன்று சங்கத்துக்கும் இருக்கக்கூடிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். சரிங்களா? மூன்று சங்கத்துக்கும் இருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அகத்தியம். முத்தமிழ் பத்தின இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் அகத்தியம் தான். சரிங்களா? இப்ப இயற்றமிழுக்கான இலக்கணம் சொல்லக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியம். இசைத்தமிழுக்கான இலக்கணம் சொல்லக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதுநாரை. நாடக தமிழுக்கான இலக்கணம் சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரகாளியம், பஞ்சமரபு அப்படின்ற ரெண்டு நூல். சரிங்களா? நல்லா பாத்துக்கோங்க. இசைத்தமிழுக்கு இலக்கணம் சொல்லக்கூடியது முதுநாரை, நாடக தமிழுக்கு இலக்கணம் சொல்லக்கூடியது இந்திரகாளியம், பஞ்சமரபு அப்படின்ற ரெண்டு நூல்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மதுரையில மூன்று சங்கங்கள் மட்டும்தான் இருந்துச்சா, வேற சங்கம் ஏதாவது இல்லையா அப்படின்னு கேட்டா அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டத்திலையும் சங்கம் அமைச்சிருக்காங்க, தமிழ் வளர்த்திருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? கிபி 470ல மதுரையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வஜ்ரநந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமண முனிவர் வந்துட்டு சங்கம் நிறுவுறாரு. அந்த வஜ்ரநந்தி அப்படின்ற ஒரு சமண முனிவர் நிறுவனனால இந்த சங்கத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சமண சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அப்ப இருந்திருக்கக்கூடிய தமிழர்களை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அது வந்து திரமிழ அப்படின்றதுல இருந்து தான் மருவி திராவிட அப்படின்னு வந்திருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா திரமிழ சங்கம் இல்லைன்னா திராவிட சங்கம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? சமண சங்கம், திரமிழ சங்கம் இல்லைன்னா திராவிட சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 470ல மதுரையில வஜ்ரநந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமண முனிவர் அமைச்சது. சரிங்களா? அந்த மூன்று சங்கத்துக்கு அப்புறம் ஒரு சங்கம் எப்ப இருந்ததுன்னா 470ல வஜ்ரநந்தி அமைச்சது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1901 செப்டம்பர் 14ல பாண்டித்துரை தேவரோட தலைமையில மதுரை தமிழ்ச்சங்கம் அப்படின்ற ஒண்ணை வந்துட்டு நிறுவியிருக்காங்க. சரிங்களா? இதுல வந்துட்டு உவேசா இவங்கெல்லாம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சங்கம் அமைச்சிருக்காங்க. சரிங்களா?
இப்பதான் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சங்க காலத்துல இருக்கக்கூடிய இலக்கியங்கள் பற்றின தகவலுக்குள்ள போறோம். இப்ப ஜென்ரலா சங்க காலம் அப்படின்றது கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கும். இதுல வரலாறு அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லுவோம். இலக்கியங்கள் அடிப்படையில பார்க்கும்போது 2ஆம் நூற்றாண்டுல இருந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான பேர் இருக்கு. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திணை இலக்கியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா திணை இலக்கியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரிங்களா? திணை இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது எதுனா சங்க இலக்கியம் தான். சரிங்களா? பின்னாடி வரக்கூடிய நூல்கள்ல இந்த சங்ககால நூல்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல ஒரு சில நூல்கள் திணையின் அடிப்படையில வகைப்படுத்தி வச்சிருப்பாங்க. அந்த நூலும் நீங்க அடிச்சிடக்கூடாது. பொதுவா சங்க இலக்கியங்கள் எல்லாத்தையும் சேர்த்து என்ன சொல்றாங்கன்னா திணை இலக்கியம் அப்படின்னே சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து வந்துட்டு சங்க இலக்கியத்துக்கான சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு அடையாளமா இருக்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சங்க இலக்கியங்கள் தான். சரிங்களா? இன்னைக்கு தமிழர்கள் இந்த மாதிரி வரலாறு, பண்பாடு, கலாச்சாரத்தோட இருந்திருக்காங்க, இவ்வளோ தொன்மையானது அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கு நமக்கான சான்றுகள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சங்க இலக்கியங்கள் தான். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சங்க இலக்கியத்தை என்ன சொல்லுவாங்கன்னா சான்றோர் செய்யுள்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? திணை இலக்கியம், சான்றோர் செயல்கள்லாம் சொல்லுவாங்க. தமிழர்களுக்கு அடையாளமா இருக்கக்கூடியதும் இந்த சங்க இலக்கியம் தான். சரிங்களா? இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்து வந்து சங்க காலத்துல இருக்கக்கூடிய இலக்கண நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். சரிங்களா? சங்க காலத்துல இருக்கக்கூடிய இலக்கண நூல் அகத்தியம், தொல்காப்பியம், இது ரெண்டு மட்டும்தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் அகத்தியத்துக்கு வருவோம். அகத்தியம் வந்துட்டு எப்ப எழுதப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது கிமு 1000வது வருஷமே எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இதுல பன்னிரு படலம் அப்படின்ற ஒரு நூல் இருக்கு இல்லையா, அந்த நூல் என்ன சொல்லுதுன்னா தொல்காப்பியத்துக்கு முதல் நூல் அகத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அகத்தியத்தை அடிப்படையா வச்சுதான் தொல்காப்பியர் வந்துட்டு தொல்காப்பியத்தை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்லுதுன்னா பன்னிரு படலம் அப்படின்ற நூல் சொல்லுது. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அகத்தியம் எப்படி எழுதப்பட்டது அப்படின்னா சிவபெருமான் வந்துட்டு வடமொழியை வந்துட்டு பாணினிக்கும் தமிழ் மொழியை வந்துட்டு அகத்தியருக்கும் கற்பிச்சாராம். வடமொழியை சொல்லி கொடுத்தவரு சிவபெருமான், யாருக்குன்னா பாணினிக்கு. அகத்தியருக்கு தமிழை சொல்லி கொடுத்தவரும் சிவபெருமான் தான். அகத்தியர் வந்துட்டு சிவபெருமான் தமிழை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அகத்தியம் அப்படின்ற நூலை படைச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சிவபெருமான் தான் பாணினிக்கு வடமொழியையும் அகத்தியருக்கு தமிழ் மொழியும் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வடமொழி புராணங்கள் சொல்லுது. நம்மள தமிழ் இலக்கியங்கள்லாம் எதுவும் சொல்லல. சரிங்களா? வடமொழி புராணங்கள் அப்படி ஒரு செய்தி இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அகத்தியருக்கும் காவேரிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா சிவபிரகாசர் அப்படின்றவரு பிரபுலிங்க லீலை அப்படின்ற ஒரு நூல் எழுதுறாரு. சரிங்களா? அந்த நூலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அகத்தியரோட கமண்டலத்துல இருக்கக்கூடிய நீரை வந்துட்டு காகம் ஒண்ணு தட்டி விட்டுருச்சான். அந்த கமண்டலத்துல இருக்கக்கூடிய நீர் வந்துட்டு பெருக்கெடுத்து ஓடிச்சு இல்லையா, அதுதான் காவேரியா உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவபிரகாசர் வந்துட்டு பிரபுலிங்க லீலை அப்படின்ற நூல்ல சொல்லியிருக்கிறார். சரிங்களா? வேற இன்னொரு இடத்துல எப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது மணிமேகலையில எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அமர முனிவன் அகத்தியன் தனது காகம் கவிழ்த்த காவிரி பாவை அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரிங்களா? அதாவது அகத்தியருடைய கமண்டலத்திலிருந்து காகம் வந்து தட்டி விட்டு அந்த தண்ணி தான் பெருக்கெடுத்து காவேரியா ஓடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதுல சொல்லியிருக்காங்கன்னா மணிமேகலையில சொல்லியிருக்காங்க. அப்ப மணிமேகலையில அகத்தியர் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமர முனிவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரதியார் வந்துட்டு அகத்தியர் எப்படி சொல்றாருன்னா ஆரிய மைந்தன் அகத்தியன் என்றோர் வேதியன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? பாரதியார் அகத்தியர் எப்படி சொல்றாருன்னா ஆரிய மைந்தன் அகத்தியன் என்றோர் வேதியன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இப்போ தமிழ் நூல்கள்ல அகத்தியரை எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? பரிபாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதியில் முனிவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாதவ முனிவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாரதியோட பாடல் எப்படி இருக்குன்னா பொதியவரை முனிவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். யாப்பெருங்கள்ளக்காரிகை அப்படின்னு ஒரு நூல் இருக்கு இல்லையா, அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா கானார் மலையத்து அருந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நல்லா பாத்துக்கோங்க. பரிபாடல்ல பொதியில் முனிவன், சிலம்புல மாதவ முனிவன், பாரதியோட பாடல்ல பொதியவரை முனிவன், யாப்பெருங்கலக்காரிகை அப்படின்ற நூல்ல வந்து பாத்தீங்கன்னா காணார் மலையத்து அருந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அப்படியே உங்களுக்கு மேட்ச்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் யாராரு எந்தெந்த நூல்ல எப்படி எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாத்துக்கோங்க. சரிங்களா? நேரடியா வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அகத்தியன் அப்படின்ற பேருலயே சில குறிப்புகள் இருக்கு. சரிங்களா? எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமர முனிவன் அகத்தியன் மேல பார்த்தோம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடியது மணிமேகலை. அகத்தியன் பயந்த செஞ்சொல் ஆரணங்கு அப்படின்னு சொல்லிட்டு வில்லி பாரதத்துல சொல்லியிருக்காங்க. அகத்தியனை வேட்பானை அப்படின்னு சொல்லிட்டு அப்பர் தேவாரத்திலையும், அகத்தியன் புவனிக்கு இயம்பிய தண்டமில் அப்படின்னு சொல்லிட்டு வீர சோழியத்துல சொல்லியிருக்காங்க. இது ஒரு தடவை TNPSCல கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து அகத்தியன் என்பான் ஒளி வளர்க்க வந்தோன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதெல்லாம் எந்தெந்த நூலுல அகத்தியரை பத்தி என்னென்ன மாதிரியான குறிப்புகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. ஏன் இதை கொடுக்குறேன் அப்படின்னா இதை ஒரு தடவை TNPSCல கேட்டிருக்காங்க. அதனால மீதி எதை வேணாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னால முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, நல்லா பாத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அகத்தியம் பத்தின நூலை பத்தி பார்க்க போறோம். அகத்தியம் அப்படின்ற நூல் வந்துட்டு 12,000 நூற்பாக்கள் இருக்கு, 8 இயல்கள் இருக்கும். சரிங்களா? 12,000 பாடல்கள், 8 இயல்கள் இருக்கும். அந்த 8 இயல் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு இருக்கும். அணி இருக்காது. அரசியல் இருக்கும், அமைச்சியல் இருக்கும், பார்ப்பனவியல் இருக்கும், ஜோதிடவியல் இருக்கும். சரிங்களா? இதுல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா எத்தனை பாடல் இருக்குன்னா 12,000 பாடல்கள் நமக்கு தெரியும். எத்தனை இயல் இருக்குன்னு கேட்கலாம். இல்லைன்னா அந்த இயல்ல எது வராது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம பொதுவாவே இலக்கணம், அகத்தியம் வந்துட்டு இலக்கணம் பத்தின நூல். இலக்கணம் அப்படின்னாவே எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு 5 தான் சொல்லுவோம். இதுல அணிக்கு பதிலா அரசியல் வந்திருக்கு. எதையாவது மாத்தி கொடுத்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை கொஞ்சம் தெளிவா பாத்துக்கோங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம் எப்போ எழுதப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிமு 500, அதாவது 2500 வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியர் எழுதியிருக்கிறார். சரிங்களா? இந்த தொல்காப்பியத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா தமிழ்ல முழுமையாக கிடைச்சிருக்கக்கூடிய முதல் இலக்கண நூல் வந்துட்டு தொல்காப்பியம். ஓகேங்களா? அடுத்து தொல்காப்பியத்துக்கு சிறப்பு பாயிரம் எழுதினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பழம்பரனார் அப்படின்றவர். சரிங்களா? இந்த தொல்காப்பியம் எங்க அரங்கேற்றப்பட்டது அப்படின்னா நிலந்தரு திருவில் பாண்டியன் அப்படின்ற ஒரு அரசனுடைய முன்னிலையில தான் நிறைவேற்றப்பட்டது. சரிங்களா? நிலந்தரு திருவிற் பாண்டியன் அப்படின்ற ஒரு அரசனுடைய முன்னிலையில தான் தொல்காப்பியர் வந்துட்டு தொல்காப்பியத்தை நிறைவேற்றுறார். இந்த நிலந்தரு திருவிற் பாண்டியன் அப்படின்னா யாருன்னா பாண்டியன் முடத்திருமாறன் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு நிலந்தரு திருவிற் பாண்டியன் அப்படின்றவர். சரிங்களா? முடத்திருமாறன் யாருன்னா இரண்டாவது சங்க காலத்துக்கு கடைசி அரசர், மூன்றாவது சங்கத்துக்கு முதல் அரசர். சரிங்களா? அவர் தான் முடத்திருமாறன். அப்போ இந்த இரண்டாவது சங்கத்துக்கும் மூன்றாவது சங்கத்துக்கும் பொதுவான நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்தை சொல்லுவோம். சரிங்களா? அதனால இவருடைய முடத்திருமாறன் முன்னிலையில தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்தை நிறைவேற்றிருக்கிறார். இன்னொரு குறிப்பு என்னன்னா நிலந்தரு திருவிற் பாண்டியன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? என்ன எதனால இவருக்கு இந்த பேர் சொல்றாங்க அப்படின்னா இரண்டாவது சங்கத்துல இருந்த கபாடபுரம் இருக்குல்ல, அது வந்து கடல்கோளால் அழிஞ்சிருச்சு, நெல்லெல்லாம் போயிருச்சு அப்படின்னு அவருக்கு ஒரு கவலை. அதனால மீதி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் மீட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுத்திருக்கிறாரு. எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு நல்ல செழிப்பான நாடா இருக்கிறதுக்கும் இலக்கியங்கள் வளர்றதுக்கும் உதவி பண்ணியிருக்கிறார். சரிங்களா? அதனால நிலந்தரு திருவிற்பாண்டியன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? நிலமெல்லாம் கடல் கோளால் அழிந்து விட்டாலும் மறுபடியும் அதை மீட்டு கொண்டு வந்து செழிப்படைய வச்சாரு அப்படின்றனால அவருக்கு இந்த பட்டம் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? சரிங்களா? இந்த முடத்திருமாறனுக்கு நிலந்தரு திருவிற்பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூலுல சொல்லியிருக்காங்கன்னா இறையனார் அகப்பொருள் அப்படின்ற நூல்ல தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ தொல்காப்பியம் அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா 3 அதிகாரம் இருக்கும். எழுத்து, சொல், பொருள் 3 அதிகாரம் இருக்கும். 27 இயல் இருக்கும். அகத்தியத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா 8 இயல் இருக்கும். இதுல வந்துட்டு 27 இயல் இருக்கும். சரிங்களா? 6 பாக்கள் பத்தி சொல்லியிருக்காங்க, 20 வண்ணங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாவே பாக்கள் அப்படின்னா 4 தான் நமக்கு தெரியும். ஆனா தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 பாக்கள். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, பரிப்பாடல். இது எல்லாமே தொல்காப்பியத்துல சொல்லியிருக்கக்கூடிய பாக்கள். நமக்கு இந்த மறுப்பாவும் பரிப்பாடலும் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். இது ரெண்டையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இந்த 4 பாவும் நம்ம இலக்கணத்துல படிச்சிருப்போம். இந்த 2 பாவும் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். இந்த 2 பாவும் சேர்த்துதான் தொல்காப்பியர் வந்துட்டு இலக்கணம் வகுத்திருக்கிறார். சரிங்களா? இதுதான் சங்ககாலம், முச்சங்கம் இருந்தது. சங்க காலத்துக்கான இலக்கண நூல்கள் அகத்தியம், தொல்காப்பியம், அதை பத்தின டீட்டெயில் பார்த்தோம். சரிங்களா? அடுத்த வீடியோல சங்க இலக்கியங்கள் என்னென்னலாம் இருக்கு, அதுல 18 மேல்கணக்கு நூல்கள் என்னென்ன, 18 கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படின்றதையும் அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டீட்டெயிலான விஷயங்களையும் நம்ம பார்க்கோம். Thank you.